கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அந்த வசனத்தினுடைய பின்பகுதி, காரியம் மாறுதலாய் முடிந்தது. The tables were turned against them. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் கால வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு சகல காரியங்களையும் மாறுதலாய் முடிய பண்ணுவாராக. முடியாதவைகளை என் தேவன் முடிய வைப்பாராக. கூடாதவைகளை என் தேவன் கூடும் என்று சொல்வாராக. நடக்காதவைகளை என் தேவன் நடக்கும் என்று சொல்வாராக. ஹல்லேலூயா. எவ்வகையான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எவ்விதமான சந்தர்ப்பமாக ஆனாலும் சரி, கர்த்தர் இன்றைக்கு இந்த புதிய நாள் காலவேளையிலே காரியங்களை மாறுதலாய் கர்த்தர் முடிய செய்வதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பதாம் சங்கீதம் பதினோராம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரெட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். You turn my wailing into dancing. You removed my sackcloth and clothed me with joy. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய வாழ்க்கையிலே ஆனந்த புலம்பலை ஆண்டவர் ஆனந்த களிப்பாய், காரியங்களை மாறுதலாய், கர்த்தருக்கு அழுது கொண்டிருந்த நாம் அழுகையை மாற்றி ஆனந்த களிப்பை உண்டு பண்ணுவார். புலம்பிக் கொண்டிருந்த நாம் கர்த்தருக்கு புதுப்பாடல் பாடும்படியாக கர்த்தர் செய்வார். கண்ணீரோடு கூட நின்று கொண்டிருக்கிற நாம் ஆனந்த கண்ணீர் வடிக்கும்படியாய், எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கர்த்தர் சகல காரியங்களையும் வானத்திற்கு பூமிக்கும் அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் நம்முடைய ஜனத்துடைய வாழ்க்கையில முடித்து கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். அவ்விதமான அனுபவம் உண்டாக வாழ்த்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, அவருடைய சூழ்நிலைகள் எதுவாக ஆனாலும் சரி, கர்த்தர் சாதகமில்லாதவைகளை சாதகமாக்கியும் அசாதாரணமான காரியங்களை சாதாரணமாக செயல்படுத்தியும் முடியாதவைகளை முடிய செய்கிறவரும் நம்மத்திலே, நம்முடைய குடும்பத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே கூடவே இருந்து கனப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல காரியங்களையும் மாறுதலாய் என் தேவனாகிய கர்த்தர் விலக்கி உண்டாக்கி கொடுக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். பரிசுத்தமுள்ள தேவனே, இன்னைக்குள்ள வார்த்தை ஆண்டு காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவர். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, சாதகமோ சாதகமில்லை, அனுகூலமோ அனுகூலம் இல்லையோ, கர்த்தர் தாமே இந்த ஊழியத்திலே ஆண் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெப ஊழியத்தின் மூலமாய் அநேகருக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்படி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அவைகளை காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி அற்புதமான காரியங்களை கர்த்தர் செய்து கொடுக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஹல்லேலூயா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா சூழ்நிலைகள் மேலும் கர்த்தர் அசைவாடும்படியாக ஜெபிக்கிறோம். தேவனாய் கர்த்தருடைய பலத்த கரம் ஊழியத்தில் பெரிதும் அனுகூலமான காரியங்களை செயல்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.